ஐயோ கடவுளே, இப்படி ஒரு நிலைமை இனி யாருக்குமே வரவே கூடாது. ஹலோ மக்களே, நான் உங்கள் Kanyakumari Cyril. படுக்கை தான் வாழ்க்கை, கட்டில் தான் உலகம். அதுவும் ஒருத்தர் இல்லை, ரெண்டு பேர் இல்லை, மூணு பேர் இல்லை, 5 பேர். அதுவும் ஒரே வீட்டில் 2 பேர். ரீசெண்டாக நம்ம பள்ளியாடி பக்கம் சேரிக்கடையில் ஒரு ஊரில் 5 பேர் மாற்றுத்திறனாளிகளாட்டு படுத்த படுக்கையாகவே இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு பார்க்க போயிருந்தேன். போன இடத்துல தான் தெரிஞ்சுது அவங்களுடைய குடும்ப நிலவரம் எல்லாம் ரொம்ப மோசமாட்டு இருக்குதுன்னு சொல்லி. போலியோனால சின்ன வயசுலேயே பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாகவே இருந்து குழந்தைங்களையும் மனைவியையும் காப்பாற்றிட்டு வரக்கூடிய இந்த அன்னைமாரை பார்க்கும்போது உள்ளம் உருகுது. அடிப்படை தேவையான மின்சார வசதி கூட இல்லாமல் ஒரு வயதான அம்மாவும் மாற்றுத்திறனாளி மகனும் ஒரு வீட்டில் இருக்காங்க. இந்த பிரதீஷ் ப்ரோ தான் இந்த குடும்பங்களுக்கெல்லாம் வந்து மாதந்தோறும் காய்கறி தன்னால் முடிஞ்ச ரூபான்னு கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு. பொதுவாக நீங்கள் என்ன மாதிரி உதவி எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டம். பிள்ளைங்க பால் வாங்கினேன்.
ஓ ஆ
1500 ரூபா தான் பென்ஷன்.
ம்
இப்போ 500 ரூபாய் எழுதி கொடுத்துருக்கேன்.
ம்
2000 ரூபா வந்துன்னா கொஞ்சம் இருக்கும்.
ஓ சரி. மாதம் மாதம் ஏதாவது செலவுக்கு ஏதாவது கொஞ்சம் கிடச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும் ஃபேமிலி ரன் பண்ண.
கஷ்டம், சாப்பாடுக்கு தான் ரொம்ப கஷ்டம். ஆமாம்.
சரி மக்களே, இப்போ அவங்களுக்கு என்ன தேவை, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உங்களால் முடிஞ்சதாக மாதம் மாதம் அந்த குடும்பங்களுக்கு வந்து ஆகாரத்துக்கு ஏதாவது நீங்கள் கொடுத்து உதவிங்கன்னா கோடி புண்ணியமாக போகும். சரி மக்களே, இந்த மாதிரி ஏதாவது உதவி பண்ணோன்னு சொல்லி உங்களால் முடிஞ்சு விருப்பம் இருந்தால் மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை கேளுங்க.